இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். காமன் பாத்ரூம் வந்து ஒன்று வெளியே இருக்குது. வாடகை வந்து 6500 ரூவா. வீடு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பனங்காடி கிட்டே வரும். மதுரை பனங்காடி தபால் தந்தி நகர்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து 6500 ரூபா. அட்வான்ஸ் வந்து 5 மாதம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து 4000 ரூபா. பைக் பார்க்கிங் இருக்குது, நிப்பாட்டிக்கலாம்.